வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி தொடர்பில் வெளியான அறிவித்தல். எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை, வதந்திகளை நம்ப வேண்டாம் என அறிவிப்பு. யாழில் போலீசாரால் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம், ஒருவர் தப்பியோட்டம். செப்டம்பரில் இலங்கைக்கு எதிராக ஜெனீவாவில் தீர்மானம், அனுரவை எச்சரித்த ரணில். ஜப்பானுக்கு பறக்கவுள்ள ஜனாதிபதி அனுர. வெளிநாடுகளில் உள்ள 293 பாதாள உலக உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை. பணத்தை இழந்து விடாதீர்கள், பொதுமக்களை எச்சரித்த இலங்கை மத்திய வங்கி. பல முக்கிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி இவ்வாறு இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மிக விரைவில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake அண்மையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அத்தோடு 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தை விரைவில் திருப்பிச் செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட துணை மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
நாட்டில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது.
மேலும் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெறும் என அதன் தலைவர் DJ Rajakaruna தெரிவித்தார். மேல் மாகாணத்திலிருந்து ஏற்கனவே சுமார் 500 எரிபொருள் முன்பதிவுகள் பெறப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், நாட்டில் எரிபொருள் தீர்ந்து போவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வதந்திகளுக்கு பயந்து மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு சென்றால்தான் இந்த பிரச்சனை எழும் என்றார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக மணலேற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் காயமடைந்தார்.
காயமடைந்த நபர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பருத்தித்துறை பொன்னாலை வீதியில் இன்று காலை மணல் ஏற்றிச் சென்ற டிப்பரை போலீசார் வழிமறித்தனர். போலீசாரின் கட்டளையை மீறி டிப்பர் பயணித்த நிலையில் டிப்பர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஒருவர் தப்பிச் சென்ற நிலையில் இன்னொருவர் காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறலை மையப்படுத்திய தீர்மானம் ஒன்றை இலங்கைக்கு எதிராக முன்வைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இத்தகைய தீர்மானத்தை எதிர்கொள்வதாயின் அரசாங்கம் இன்றிலிருந்தே தொலைநோக்குடன் செயற்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு 7இல் அமைந்துள்ள அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், தொலைநோக்குடன் அரசு செயல்பட தாமதித்தால் பொருளாதார ரீதியில் மாத்திரமின்றி பல வழிகளிலும் ஏற்படக்கூடிய பேராபத்துக்களை தவிர்க்க முடியாது. இலங்கை விடயத்தில் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவை இரட்டை நிலைப்பாட்டில் இருந்து செயல்படுவதாகவும் குறிப்பிட்டார். எனவே இலங்கை மீதான ஜெனீவா அழுத்தங்கள் எதிர்வரும் காலங்களிலும் தொடரும். ஜனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கம் உட்பட நாட்டின் எதிர்க்கட்சிகள் பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். ஏனெனில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் மீளாய்வு கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக தீர்மானம் ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது. இதனை எதிர்கொள்ள அரசாங்கம் தூர நோக்குடன் சிந்தித்து செயல்பட வேண்டும் என தெரிவித்தார்.
ஜனாதிபதி anura kumara dissanayake 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட அதிகாரிகள் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இம்மாதம் 22ஆம் திகதி அளவில் இடம்பெறவுள்ள இந்த விஜயத்தின் போது இரு நாட்டு பொருளாதார ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்பட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வெளியுறவுத்துறைக்கான ஜப்பான் நாடாளுமன்ற துணை அமைச்சர் இஹுயினா அகியோவை சந்தித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இரு நாடுகளுக்கிடையிலான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடியிருந்தார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 58வது அமர்வின் பக்க நிகழ்வாக இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஜப்பான் விஜயம் குறித்தும் பேசப்பட்டுள்ளது. சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் இலக்கை அடைவதில் ஜப்பானுக்கு ஒரு முக்கிய பங்காளியாக இலங்கை உள்ளது என்றும் பிராந்தியம் முழுவதும் ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை அடைய இலங்கையுடன் தொடர்ந்து இணைந்து பணியாற்ற ஜப்பான் விரும்புவதாக இதன்போது இஹுயினா அகியோ குறிப்பிட்டிருந்தார். இலங்கை மக்களை கருத்தில் கொண்டு ஜப்பான் தொடர்ந்து ஒத்துழைப்பை வழங்கும் என்றும் நிறுத்தப்பட்ட பல திட்டங்களை மீண்டும் இலங்கையில் ஆரம்பிக்க உள்ளோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஜப்பான் விஜயத்திற்கான திகதி இவ்வாரம் தீர்மானிக்கப்பட உள்ளதுடன் அதனைத் தொடர்ந்து ஐரோப்பாவிற்கான விஜயத்தில் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று இலங்கையில் திட்டமிட்ட குற்றங்கள் மற்றும் கொலைகளை நடத்தி வரும் 293 பாதாள உலக உறுப்பினர்களுக்கு சர்வதேச போலீசார் இதுவரை சிவப்பு, நீலம் மற்றும் மஞ்சள் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளனர்.
இவ்வாறு 199 சிவப்பு அறிவிப்புகள், 90 நீல அறிவிப்புகள் மற்றும் 4 மஞ்சள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. வெளிநாட்டில் உள்ள குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு போலீசாருக்கு சர்வதேச ஆதரவு கிடைத்துள்ளது. மேலும் சமீபத்திய நாட்களில் வெளிநாட்டில் இருந்த 19 குற்றவாளிகள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த செயல்முறை தீவிரமடைவதால் குற்றவாளிகள் மற்ற நாடுகளுக்கு தப்பிச் செல்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றனர்.
அரசாங்கம் மக்களுக்கு வழங்கும் எரிபொருள் விலையை அதிகரிக்க முடியாமல் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கும் கழிவை நீக்குவதற்கு முயற்சிப்பதாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொசான் ரணசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார்.
மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை மூளையால் வேலை செய்வதற்காக ஆட்சிக்கு கொண்டு வரவில்லை எனவும் பேச்சில் ஒரு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது எனவும் ரொஷான் ரணசிங்க தெரிவித்தார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே முன்னாள் அமைச்சர் இது தொடர்பில் குறிப்பிட்டார். 3 வீதத்தை நீக்குவதெனில் மக்களுக்கு வழங்கப்படும் எரிபொருளின் விலை குறைக்கப்பட வேண்டும். 1 லிட்டர் எரிபொருள் விலையை 9 ரூபாவால் குறைத்திருக்க வேண்டும். இங்கும் பொய்தானே கூறுகிறீர்கள். இந்நாட்டு மக்கள் எருமை மாடுகள் என நினைத்தீர்களா? மக்களுக்கு வழங்கப்படும் எரிபொருள் விலையை அதிகரிக்க முடியாமல் அந்த எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்படும் தொகையிலும் எவ்வளவு சரி கொள்ளையடிக்கத்தான் பார்க்கிறார்கள். மூளையால் வேலை செய்ய வேண்டியதை உடலால் செய்ய முடியாது தானே. மூளையால் வேலை செய்ய திசை காட்டிய அரசாங்கம் ஆட்சிக்கு வரவில்லையே. 150 ரூபாவிற்கு எரிபொருள் வழங்கத்தானே வந்தது. நாட்டை இப்படி சரி இழுத்துச் செல்வதற்கு ஜனாதிபதியின் பேச்சாற்றலே காரணமாகும். பேச்சில் ஒரு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது என்பதை புரிந்து கொண்டால் சரியென முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொஷான் ரணசிங்க தெரிவித்தார்.
மரங்கள் நடுவதன் மூலம் மிகப்பெரிய லாபம் சம்பாதிக்கலாம் என கூறி ஊடகங்களில் விளம்பரம் செய்யப்படும் முதலீட்டு வாய்ப்புகள் சட்டத்தால் தடை செய்யப்பட்ட பிரமிட்டு திட்டமாக இருக்கலாம் என இலங்கை மத்திய வங்கி மக்களை எச்சரித்துள்ளது.
இவ்வாறான மோசடி திட்டங்களில் ஈடுபட்டு உங்கள் பணத்தை இழந்து விடாதீர்கள் எனவும் மத்திய வங்கி மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இவை முதலீட்டு வாய்ப்புகள் என விளம்பரம் செய்யப்பட்டாலும் அவை சட்டவிரோதமான பிரமிட் நிதி அமைப்புகளாக இருக்கக்கூடும் என தெரிவித்துள்ளது. எனவே இவ்வாறான திட்டங்களில் முதலீடு செய்வதனை தவிர்க்குமாறு மத்திய வங்கி பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் சில நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியின் பெயரை தவறாக பயன்படுத்தி இந்த விளம்பரங்களை செய்து வருவதாகவும் இது தொடர்பாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட பிரிவுகள் இந்த மோசடிகளை விசாரணை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன.
சம்மாந்துறையில் வயல் அறுவடை இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ள நிலையில் அங்கு நரிகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெய்னாகாடு மல்கம்பட்டி பகுதியிலேயே ஸ்ரீலங்கன் ஜாக்கல் எனப்படும் செம்பு நிறத்திலான நரிகளின் நடமாட்டம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நரிகள் அப்பகுதியில் விவசாயத்திற்கு சேதத்தை விளைவிக்கும் பிராணிகளை உட்கொள்வதால் விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் நன்மைகள் பயக்கின்றன என இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பிரயோக விஞ்ஞான பீடத்தின் உயிரியல் விஞ்ஞான பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளரும் பிரிவு தலைவருமான AM Riyaz Ahmed குறிப்பிட்டுள்ளார்.
பொலனறுவை மாவட்டம் உள்ளிட்ட மகாவலி பி வலயத்தில் பல நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பல முக்கிய நீர்த்தேக்கங்கள் மற்றும் குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன.
இதன்படி கந்தலாய் நீர்த்தேக்கத்தின் 10 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. மேலும் கவுடுள்ள குளத்தின் 2 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் மாதுரு ஓயா மற்றும் குடா ஓயா ஆகியவை நிரம்பி வழிவதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மழை காரணமாக பல பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஊவா பரணகமவின் ககடதலாபு பகுதியில் உள்ள தோட்ட வீடுகள் மீது மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் விளைவாக தோட்ட குடியிருப்பு ஒன்று சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழிப்பறியில் ஈடுபட்ட இருவரை மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்த சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் கிளிநொச்சியில் இடம்பெற்றது. கிளிநொச்சி பூநகரி பகுதியிலிருந்து வர்த்தக நடவடிக்கையை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த நபரிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட இருவரே இவ்வாறு மடக்கி பிடிக்கப்பட்டனர். யாழ்ப்பாணத்திலிருந்து முகக்கவசத்துடன் சென்ற இருவர் பரந்தன பூநகரி வீதியில் உள்ள தம்பிராய் பகுதியில் குறித்த வர்த்தகரின் தொலைபேசி மற்றும் பணப்பையை பறித்துக் கொண்டு தப்பிச் செல்ல முற்பட்டுள்ளனர். அந்த வீதியால் பயணித்து மக்களுக்கு விடயத்தை பாதிக்கப்பட்ட வர்த்தகர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த இருவரையும் துரத்திச் சென்ற பொதுமக்கள் இருவரையும் மடக்கி பிடிக்க முயற்சித்த நிலையில் முட்கொம்பன் பகுதிக்குள் சந்தேக நபர்கள் தப்பிச் செல்ல முற்பட்டுள்ளனர். முட்கொம்பன் காரியன்கட்டு குளம் பகுதியினூடாக தப்பிச் செல்ல முற்பட்ட குறித்த இருவரையும் பிரதேச மக்களின் உதவியுடன் மடக்கி பிடித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை நையப்புடைந்த மக்கள் போலீசாரிடம் கையளித்துள்ளனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு புதிய பேருந்துகள் மற்றும் ஏணிகளை கொள்வனவு செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் முனைய செயற்பாட்டு பிரிவில் பேருந்துகள் மற்றும் விமானங்களை அணுக பயன்படுத்தப்படும் ஏணிகள் மிகவும் பழமையானவை என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி பேருந்துகள் சுமார் 33 ஆண்டுகள் பழமையானவை எனவும் ஏணிகள் சுமார் 30 ஆண்டுகள் பழமையானவை எனவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு புதிய பேருந்துகள் மற்றும் ஏணிகளை கொள்வனவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் புதிய நிர்வாக அதிகாரி தலைமையில் குறித்த முடிவுகள் எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா நகரசபைக்குட்பட்ட பகுதி மற்றும் ஏனைய வீதிகளில் கட்டாக்காளி மாடுகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுவதுடன் இதற்கு நகரசபை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக நகரைச் சூழ பல பாடசாலைகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் அதிகம் காணப்படுகிறது. இந்த நிலையில் கல்வி நடவடிக்கைகளுக்காக இவ்வீதிகளினை பயன்படுத்தும் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு தனியார் உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் இந்த கட்டாக்காளி மாடுகளால் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அத்துடன் இந்த கட்டாக்காளி மாடுகளினால் விபத்துக்குள்ளாகும் நிலையும் அண்மைய நாட்களாக அதிகரித்துள்ளதனை அவதானிக்க முடிகின்றது. இந்த நிலையில் இது குறித்து கால்நடைகள் பராமரிப்பாளர்கள் கவனம் எடுக்க வேண்டும் அல்லது வவுனியா நகர சபையானது கால்நடைகள் பராமரிப்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பாக வவுனியா நகர சபை செயலாளர் பாலகிருபனிடம் கேட்கப்பட்ட போது தொடர்ச்சியாக கட்டாக்காளி மாடுகளை பிடிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக வருட ஆரம்பத்திலும் நகரில் கட்டாக்காளியாக திரிந்த 70 மாடுகள் பிடிக்கப்பட்டதுடன் அந்த மாடுகளின் உரிமையாளர்களிற்கு தண்டப்பணமும் அறவிடப்பட்டிருந்தது என தெரிவித்தார். ஊடகவியலாளர் கீத் நொயார் கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்து இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் தேதி தெகுவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வைத்தியா வீதி பகுதியில் வைத்து ஊடகவியலாளர் கீத் நோயார் வேனில் கடத்தப்பட்டு தாக்கப்பட்டார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் சனிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் நவகத்தேகம மற்றும் எளிய பத்துவ போலீஸ் பிரிவுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 42 மற்றும் 46 வயதுடைய நவகத்தேகம மற்றும் உளுக்குளம் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் ராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ புலனாய்வு பணியாளர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் 2018ஆம் ஆண்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வாக்குமூலம் பதிவு செய்திருந்தனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.